அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். அனைவருக்கும் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் நம்ம இன்றைக்கி மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னாக்கா இந்த சுதந்திரம் தான். ஸோ நம்மளுடைய மூதாதையர்கள் நமக்கு இந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தலைவர்கள் நமக்காக ரொம்ப அறுபாடுபட்டு வாங்கி கொடுத்தாங்க. நான் கல்லூரி படிக்கும் பொழுது ஒரு வர்ணனை போல் எழுதினேன். காலங்கள் பல கடந்தாலும் கற்பனைகளையும் கல்வெட்டுக்களையும் நம்மால் மறக்க இயலாது. காரணம், கல்வெட்டுக்களை செதுக்கிய சிற்பியின் நினைவாகவும் கற்பனையை கவிதையாக்கிய கவிஞனின் நினைவாகவும். இவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு சிற்பி தன்னுடைய சிற்பத்தை வடிச்சிட்டு அவருடைய பேரை கீழே மென்ஷன் பண்ணுவாப்புல. அவருடைய கவிதை எழுதக்கூடிய கவிஞர் என்ன பண்ணுவார், அவருடைய கவிதையை எழுதிட்டு கீழே அவருடைய பேரை மென்ஷன் பண்ணுவாங்க. ஆனால் சுதந்திரம் பெற்று கொடுத்தவங்க யாருமே தன்னுடைய பெயரை தன்னுடைய கல்வெட்டு கீழே நாங்கள் தான் வாங்கி தந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எழுதலை. ஸோ இதை வந்து நான் வந்து கல்லூரி படிக்கும்போது, ஆசிரியர் பயிற்சி படிக்கும்பொழுது இதை ஒரு வர்ணனையாக எழுதினேன். அது என்னுடைய மனசுக்கு நினைவில் வந்தது. அதை உங்க கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம இந்த உடையை உடுத்த ஆரம்பித்தோம். மேலே இருக்கக்கூடியது காவி, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், செஃப்ரா வலிமையை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க, சாக்ரிஃபைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த தியாகத்தன்மையை இந்த தலையில் நான் ஏற்றி வச்சுருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சி. வெள்ளை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், பீஸ்ஃபுல், ரொம்ப அமைதியாகவும் ஆன்மீகமாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய தேசிய கொடியில் இருக்கக்கூடிய வண்ணத்தில் இரண்டு வண்ணத்தை என்னுடைய ஆடையாக நான் வந்துட்டு உடுத்திட்டு இருக்கேன். சுமார் ஒரு ஒன்பது வருடங்காலமாக இதை நான் போட்டுட்ருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சியாக உணர்றேன். ஒரே ஒரு கலர் மட்டும் குறையுது அப்படின்றத என் மனசுக்குள்ளே உருட்டிட்டு இருக்கு. ஸோ இதை வந்து கூடிய விரைவில் நம்ம எப்பயுமே தோளில் ஒரு ஷாலாவோ துண்டாவோ நம்ம பசுமையை போத்தலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ எல்லாருக்குமே தெரியும், நம்மளுடைய வளங்களை குறிக்கக்கூடியது ஆஸ்பெஷியஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப மதிக்கத்தக்க ஒரு வளம். நான் வந்து இயற்கையாகவே இயற்கை கூட கலந்துருப்பேன். எல்லாருக்குமே தெரியும் என்னோடய பதிவில். என்னோடய வீட்டை சுற்றியுமே பசுமையாகவே இருக்கும். ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இது நம்மளுடைய தேசிய கொடியில் இருக்கக்கூடிய மூணு வண்ணங்களை இனி வரும் காலங்களில் நம்ம உடையாகவே வைக்கணும் அப்படின்றத மனசில் வந்து வச்சுருக்கேன். ஸோ இரண்டு வண்ணங்கள் இருக்குது, இன்னொரு வண்ணங்களை கூடிய விரைவில் உடுத்தலான்னு இருக்கேன். நடுவில் இருக்கக்கூடிய சக்கரங்கள் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இருபத்தி நான்கு கோடுகள் கொண்டது. இருபத்தி நான்கு கோடுகளும் ஒவ்வொரு கோட்பாடை உள்ள உள்ளடக்கியது. அதாவது ஜ ஜஸ்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, எல்லாமே உள்ளே இருக்கக்கூடியது. இது நம்மளுடைய மனசில் இருக்குது. அதாவது பொய், திருடு, கொல்லாமை இது எல்லாமே இல்லாமல் நம்ம ஒரு நல்ல மனிதனாக வாழ்ந்தோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய நாடும் வீடும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இது நம்மளுடைய நடுவில் இருக்கக்கூடிய ஹார்ட்டில் தான் இருக்குது. புரிஞ்சுக்கங்க. நல்ல வாழ்க்கை வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நாட்டோட ஒன்றி வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நாட்டு தலைவர்களை வஞ்சிக்காமல் திட்டாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்திங்க. வாழ்க பாரத் மாதா கி ஜெய். வந்தே மாதரம்.